எந்தெந்த பயிருக்கெல்லாம் இதை பயன்படுத்திக்கலாம்?
இதில் எல்லா பயிரும் விவசாயி பொறுத்தளவுக்கு ஒரு 2 அடி கால் போட்டு ஏதோ விவசாயம் பண்ணுறாங்களா அவங்களுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்க? இப்போ ஒரு விவசாயிக்கு வந்து வழி போகிறதுக்கு டிராக்டர் போகிறதுக்கு வழி இல்லை. இன்றைக்கி ஒரு 50 சென்ட் இருக்குன்னா அந்த 50 சென்ட் இதாலே ஓட்டி விவசாயம் பண்ணலாம். எங்கே வேணாலும் இப்போ மல்லிகை தோட்டத்துக்கு, சவுக்கைக்கு, மற்ற எந்த விவசாயத்துக்கெல்லாம் பெனிஃபிட்டானது.
சரிங்கண்ணா. அப்போ ஒரு ஏக்கர் வச்சிருக்காங்கன்னா கண்டிப்பாக வாங்கிக்கலாம் இது.
கண்டிப்பாக ஒரு ஏக்கர் நிலம் வச்சுருக்க விவசாயிக்கு ஆளுக்கு ஒரு மிஷின் வீட்டில் கண்டிப்பாக இருக்கணும். அந்த விவசாயத்தில் நான் ஒரு ஏக்கர் வெண்டை போடும்போது அந்த வெண்டைக்கு உழவு ஓடுறதுக்கே களை கொத்துறதுக்கு ஆள் கிடைக்காது. ஆள் கிடைக்காம நான் என்ன பண்ணுவேன், ஆட்டோ எடுத்து போய் பக்கத்து ஊர்லேருந்து இட்டுன்னு வருவேன். அந்த ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிச்சு யோசிச்சு தான் நம்ம வந்து விவசாயிக்கு ஏதாவது ஒரு பெனிஃபிட்டாக ஒன்று ஒன்று பண்ணணுன்றதை யோசிச்சு பண்ணது தான் இந்த power weeder. மேக்ஸிமம் வந்து ஒரு மிஷினரி தயாரிக்கிறது விஷயம் இல்லை, அதுக்கு தேவையான ஸ்பேர் இருக்கணும். ஒரு மிஷின் ஓடும்போது ஒரு புள்ளி கட்டெல்லாம் புள்ளி கிடைக்கிறது கஷ்டம். அதனால தேவையான ஸ்பேர் கம்ப்ளீட்டாக நம்ம வீரா சர்வீஸ் சென்டர் இருக்குது. தனியாக வாங்கினா ஒரு 1800 ஆகும். அந்த 1800 ப்ளஸ் தான் 26,000. மொத்தமாக 26,000 ரூபாய்க்கு அதை சேர்த்து கொடுத்துறோம்ப்பா.
Uzhavinri Unavillai நேயர்களுக்கு ஒரு அன்பான வணக்கங்க. நாம் இன்னைக்கு எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் விக்கிரவாண்டி பக்கத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய விஆர் சர்வீஸ் சென்டருக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா VIVASAYI MAGAN சொல்லிட்டு ஒரு YouTube சேனலும் வச்சிருக்காரு. ஸோ நம்ம ஒரு 1 இயர் முன்னாடி வீடியோ வந்து இங்கே பண்ணியிருந்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா உளுந்தடிக்கிற மிஷினு, ஸோ அந்த மாதிரி செகண்ட்ஸ்லேயும் பண்ணார், புதுசாகவும் வந்து மிஷின் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாரு. ஸோ அதை தொடர்ந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா power weeder மிஷினு, அதுக்கப்புறம் ரொட்டவேட்ரு, அந்த மாதிரி ஒரு சில புது ப்ராடக்ட்லாம் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை வந்து நம்ம சேனல் மூலயமா தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கூப்பிட்டுருக்காங்க. வாங்க அவர் வந்து நம்ம சந்தித்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ப்ரோ வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கேன் ப்ரோ.
நல்லா இருக்குங்களாப்பா?
போன வீடியோ போட்டிருந்தோம், எப்படி இருந்துச்சு ரீச் உங்களுக்கு?
அந்த போன வீடியோ போட்டது இல்லாமல் கொஞ்சம் நல்லா ரீச் ஆச்சு.
நல்லா ரீச் ஆச்சு.
உழவின்றி உணவில்லைன்னு சொல்லிட்டு ஒரு YouTube Channel நல்லாவே ரீச் ஆச்சு.
okay okay. விவசாயிகள்லாம் வந்து பார்த்தாங்களா?
விவசாயிகள் எல்லாம் வந்து பார்த்தாங்க. அதை மீறி எனக்கு நிறைய வண்டியெலாம் புக்கிங் போட்டாங்க.
சரி சரி.
அதில் உழவின்றி உணவில்லை அந்த YouTube சேனலால் எனக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாக பெனிஃபிட்டும் ஆச்சு.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்கள் அதை சொல்கிறப்பையும் நம்ம சேனலில் பார்க்குறவங்களுக்கும் சந்தோஷம்.
ரொம்ப எனக்கும் அந்த YouTube சேனலில் போட்டதுலேருந்து அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு ஏதாவது பெனிஃபிட்டாக வச்சுட்டேன்.
Okay okay.
எல்லாம் நல்லா.
ஏன்னா நீங்களே ஒரு விவசாயி, நீங்கள் ஒரு விவசாயியாக இருந்துட்டு இந்த விவசாய தொழிலில் வந்து வந்திருக்கப்போ நம்ம அதை விவசாயம் மூலயமா நிறைய பேருக்கு தெரியப்படுத்தல எங்களுக்கும் சந்தோஷம்.
எஸ், ஆமாம்.
உங்களை நம்ம நேயர்களுக்கு அறிமுகப்படுத்துங்க.
எல்லாருக்கும் வணக்கங்க. ஆமாம், கண்டிப்பாக பேசுகிறேன். இப்போ விழுப்புரம் மாவட்டம் Sitani கிராமத்தில் தான் நம்ம சர்வீஸ் சென்டர் வச்சுருக்கோம்.
ஓகே.
இந்த சர்வீஸ் சென்டரில் நம்ம தேவையானது முதல்ல ஒரு மிஷினரிலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம்.
ஆமாம்.
மிஷினரியில் ஸ்டார்ட் பண்ணி அடுத்து விவசாயிகளுக்கு என்ன பெனிஃபிட் பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிச்சு வச்சு ஒவ்வொரு விஷயத்தையும் கரெக்டாக பண்ணணும் அப்படின்றதுக்காக என்னென்ன ப்ராடக்ட் என்னென்ன ஈஸியாக கிடைக்குதோ, மக்களுக்கு என்ன எவ்வளோ பெனிஃபிட் பண்ணணும், எவ்வளோ கம்மியாக பண்ணணும், தேவை இருக்கிற மிஷினை ஃபுல்லாகவே நாங்கள் இறக்கி பண்ணிட்டு இருக்கோங்க.
ஓகே. அதிக தேவை இருக்கிற மிஷினும். ஆமாம் ஆமாம் ப்ரோ. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக power weeder வந்து கொடுக்குறீங்க இல்லையா?
ஆமாம், பவர் எடுத்து கொடுக்குறேன்.
Okay bro. ஏன்னா களை எடுக்கிறது வந்து இன்னைக்கு இன்றியமையாததாக இருக்குது. ஏன்னா ஆள் வர்றதில்லை அதிகம்.
ஆமாம் ஆமாம்
ஒரு ஏக்கர் இருந்தாலும் அவங்க வீட்டில் power weeder இருக்கணுன்ற மாதிரி இன்னைக்கு ஆயிடுச்சு.
ஆமாம், இருக்கணும். இப்போ வந்து ஆள் பற்றாக்குறை தான் பெரிய விஷயமா போயிடுச்சுங்க.
ஓகே
இப்போ ஒரு ஏக்கர் நிலம் இருந்ததுன்னா அது ஆள் பற்றாக்குறையால் தான் விவசாயம் நிற்கிறதே தவிர இந்த மிஷினரி இப்போ ஆளால் தான் விவசாயமே கெடுது.
ஓகே ஓகே.
ஆள் வரல, அது எப்படி நான் விவசாயம் பண்ண போகிறேன் அப்படின்னு தெரியாத பிரச்சனை தான் விவசாயிகளுக்கு பெரிய மைனஸ் பாயிண்டாக இருக்குது.
சரிங்க. இப்போ power weeder பண்ணி பார்த்துடலாங்களா?
கண்டிப்பாக பண்ணலாம்.
ப்ரோ, இப்போ ஆக்சுவலாக power weeder வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏன் விவசாயிக்கு வந்து தேவை ப்ரோ?
இப்போ ஆள் பற்றாக்குறை தான்ப்பா மேக்ஸிமம் வந்து. இப்போ ஆள் பற்றாக்குறையால் தான் பிரச்சனையே. ஆள் பற்றாக்குறை வரும்போது விவசாயத்தில் வந்து கரெக்டான ஒரு மழை இப்போ பக்குவம் எப்படின்னா ஒவ்வொரு கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி மழை பெய்யுது, அதுக்கப்புறம் திரும்பி வெய்ய காஞ்சிரும். அந்த ஆள் பற்றாக்குறையால் என்ன பண்ணால் களை எடுக்கிறதுக்கு சிரமமாயிடும். அதனால மேக்ஸிமம் அதனால இப்போ சீக்கிரமாக நம்ம விவசாயம் கரெக்டாக நடக்கணும்னா ஒரு மிஷினரி இருக்கணும். அதனால அந்த மிஷினரி power weeder இருந்தால் விவசாயிகளுக்கு ரொம்ப பெனிஃபிட்டுங்க. அதனால தான் power weeder இப்போ நம்ம இறக்கிருக்கோம்.
ஓகேங்க ப்ரோ. இப்போ power weeder வந்து விவசாய தொழிலில் எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம்?
இந்த பவர் வீடரை பொறுத்த அளவுக்கு ஒரு ஏக்கர் நிலம் இருக்கு இல்லைங்களா, ஒரு ஏக்கர் நிலத்தில் முதல்ல களை எடுக்கணும். ஒரு விவசாயம் முதல்ல பண்ணனாலே ஒரு உழவு டிராக்டரில் ஓட்டு போயிட்டாலும் திரும்ப அதை ஒரு மேக்ஸிமம் ஒரு திரும்ப ஒரு உழவு திருப்பினா தான் அந்த பயிரிட முடியும். அதனால பவர் வீடரை வச்சு நம்ம ஒரு உழவை திருப்பிக்கலாம். திருப்பிட்டு அதில் பயிரிட்டு அதில் களையும் எடுத்துக்கலாம். மேக்ஸிமம் அதுக்காக தான் இப்போ வந்து பவர் வீடரே நம்ம விவசாயிக்கு தேவைப்படுதுப்பா.
மெயினாக களை எடுக்கிறது தான்.
களை எடுக்கிறதுக்கு மெயினாக தேவைப்படுது.
அதுக்கப்புறம் ப்ளஸ் வந்து இப்போ சவுக்கு தோப்புலாம் போடுறாங்க நம்ம ஏரியாவில்.
ஆமாம்
அதில் ஏன்னா டிராக்டர் அதுக்கப்புறம் போக முடியாது.
ஆமாம்,
இப்போ அந்த பாத்திக்கு ஏற்ற மாதிரி பார்த்தா best power weeder தான்.
best power weeder தான். இப்போ வந்து சவுக்கை போட்டாங்கன்னா அதில் வந்து உள்ளே ஓட்டுறது ரொம்ப சிரமமாக போயிடும். அது ஆளை வச்சும் களை வெட்ட முடியாது. அதனால இப்போ power weeder பெஸ்ட்டுன்றது சவுக்கைக்கு பெஸ்ட் ஆயிடுச்சு. விழுப்புரம் மாவட்டத்தில் நிறைய சவுக்கு போட்டிருக்காங்க. இப்போ நிறைய ஒரு 4-5 கிராமத்தில் நம்மள நிறைய மிஷினரி போய்.
ஆனால் இப்போ இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோலா டீசலாண்ணா இது?
இந்த வண்டியை பொறுத்த அளவுக்கு பெட்ரோல் தான். பெட்ரோல் இருக்குது, டீசல் இருக்குது. ஆனால் மேக்ஸிமம் பெட்ரோல் இருந்ததுன்னா என்ன பெனிஃபிட்னா, இப்போ வந்து நம்ம இந்த மிஷினரியை வந்து ஓட்டும் போது என்ன பண்ணோம்னா, ஒரு முதல்ல விவசாயம் பண்ணுறோம். 3 மாதம் அதனோட விவசாயம். இதனோட வேலைன்னா மேக்ஸிமம் ஒரு மாதம் இருக்கும். நம்ம விவசாயம் ஒரு ஏக்கர் வச்சுக்கிறவங்க அதை என்ன பண்ணால் எடுத்து போய் நிறுத்திடுவாங்க. நிறுத்தும் போது என்னன்னா பெட்ரோல் என்னும் போது உள்ள மிஷின் எதுலையுமே துருப்பிடிக்காது, எதுவுமே ஆகாது. ஆனால் டீசல் வந்து மேக்ஸிமம் நிறுத்தக்கூடாது மிஷினரி, அது கண்டினியூவாக ஓட்டினா தான் அது நல்லா இருக்கும். அதனால பெட்ரோல்ன்றது வாங்குறது பெனிஃபிட்டாக இருக்கும். பெட்ரோல் வாங்குறது பெஸ்ட்டுங்க.
ஓகேண்ணா. இப்போ ஸ்டார்ட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலவங்க செல்ஃப் ஸ்டார்ட்லாம் இருக்கும். இந்த மிஷினில் எப்படிண்ணா?
இப்போ ப்ரைஸுக்கு வித்தியாசம் தான் மாதிரி தாங்க எல்லாமே. இப்போ வந்து 26,000 ரூபாய் ஒரு மிஷினரினும் போது அதுக்கு தேவையானது எல்லாமே கொடுத்துட்றோம். கொடுக்கும்போது அந்த 26,000 ரூபாய்க்கு தகுந்த மாதிரி தான் மிஷினரி கொடுப்போம் நம்ம. இது வந்து நார்மல் தான், இருக்கிற டைப் தான் எல்லாமே.
ஓகே ஓகே
இது இதை இழுத்து ஸ்டார்ட் பண்ணுறது.
ஓகே,
இன்னொன்று வந்து நம்ம அதிக பட்ஜெட்டில் ஒரு குறிப்பிட்ட ஒரு 50 ரூபா ரேஞ்சில் வாங்கினா செல்ஃப் ஸ்டார்ட் வருங்க.
சரிங்கண்ணா. ப்ரைஸ் 26,000 சொன்னீங்க, உண்மையாகவே 26,000 தானா?
26,000 தாங்க ஒரு ரேட்டு. இப்போ ஏன் 26,000 நான் பண்ணுறேன்னா, நான் வந்து விவசாய குடும்பத்தில் நான் பிறந்தது ஒவ்வொரு விஷயத்தையும் நான் பண்ண ஆரம்பித்தேன்.
சரிங்க
நான் முதல்ல ஸ்டார்ட் பண்ணது என் விவசாயம் தான். அந்த விவசாயத்தில் நான் ஒரு ஏக்கர் வெண்டை போடும்போது அந்த வெண்டைக்கு உழவு ஓட்டுறதுக்கே களை கொத்துறது ஆள் கிடைக்காது. ஆள் கிடைக்காம நான் என்ன பண்ணுவேன், ஆட்டோ எடுத்து போய் பக்கத்து ஊர்லேருந்து இட்டுன்னு வருவேன். அந்த ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிச்சு யோசிச்சு தான் நம்ம வந்து விவசாயிக்கு ஏதாவது ஒரு பெனிஃபிட்டாக ஒன்று ஒன்று பண்ணணுன்றதை யோசிச்சு பண்ணது தான் இந்த power weeder.
சரிங்கண்ணா. இப்போ ஒரு ஏக்கர் சவுக்கு ஓட்டணும்னா ஒரு ஆளே ஓட்டிக்கலாமா? எவ்வளோ நேரத்தில் வந்து ஓட்டிக்கலாம்?
இப்போ ஒரு ஏக்கருன்றது வந்து ஓட்டுறது ஒரே ஆள் ஓட்டிக்கலாம்பா. இதில் வந்து அலுப்புன்றது வந்து எல்லாம் ஒரு களை கொத்தினா அலுப்பு தெரியும். அதை விட நம்மளுக்கு பெனிஃபிட்டா எப்படி சொல்றது, ஒரு ஆள் வேலை செய்யறத ஒரு 3 மடங்கு நம்ம எக்ஸ்ட்ரா நம்மளுக்கு ஈஸியாக வேலை செஞ்சு கொடுக்கும், அவ்வளோதான்.
அது ஒன்றும் ஆள் இன்னைக்கு கிடைக்கிறது இல்லையே களை கொத்துறதுக்கு.
அதான் இன்னைக்கு ஆள் பற்றாக்குறை, ஆள் பற்றாக்குறை மெயின். ஆள் பற்றாக்குறைக்கு இது பெஸ்ட்டு. ஒரு சவுக்கைகள்லாம் வந்து களை கொத்ததுன்னா வாய்ப்பே கிடையாது. இன்னைக்கு நம்ம இந்த மிஷினரி இருந்தால் மட்டும்தான் சவுக்கைக்கே வேலை. இல்லைன்னா சவுக்கு போடுறது சவுக்கு போடாத விட்டுருவாங்க. ஏன்னா ஆளை வச்சு ஒரு விவசாயம் பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா விவசாயம் கண்டிப்பாக பண்ண முடியலப்பா. அதனால ஒரு மிஷினரி இருந்தால் நல்லா இருக்கு. மிஷினரியை வச்சு தான் இப்போ வந்து விவசாயமே பண்ண முடியுதுப்பா.
சரிங்கண்ணா.
இப்போ 1 லிட்டர் பெட்ரோல் போட்டால் எவ்வளோ ஓட்டிக்கலாம்ண்ணா?
1 லிட்டர் பெட்ரோல் போட்டால் 1 மணி நேரம்பா, 1 மணி நேரம்.
1 மணி நேரம்.
அதுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு உழவுக்கு தகுந்த மாதிரி தான் எல்லாமே. இப்போ எப்படி சொல்கிறது, நம்ம கழிப்புல ஈரமாக இருக்கும். ஈரமாக இருக்கும்போது மிஷினோட ஸ்பீடு வந்து கொஞ்சம் ஹெவியாக ஓடும். ஓடும்போது அதுக்கு தகுந்த மாதிரி பெட்ரோல் சாப்பிடும். இப்போ நார்மலாக மணல்னா வச்சிங்களேன், 1 லிட்டர் போட்டு ஒரு 1.5 மணி நேரம் ஓட்டலாம். அது மாதிரி தான் எல்லாமே.
Okay okay
அதனோட வேலைக்கு தகுந்த மாதிரி பெட்ரோல் சாப்பிடும்.
okay okay okay. இப்போ மற்ற கம்பெனியோட பொதுவாக சொல்கிறேன், மற்ற ஒரு சிலவங்களாம் வாங்கிட்டு ஃபீல் பண்ணுறது என்னன்னா, அந்த வண்டி ஓட்டுறப்போ வைப்ரேஷன் இருக்குது, குவாலிட்டி சரியில்லை அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க. உங்கள் கம்பெனியோட இதில் எப்படி இருக்கும்?
இது நான் ஆல்ரெடி அப்போ நான் எப்படி சொல்கிறதுவா, இப்போ நான் வந்து நேராக வந்து ரூமில் ஆஃபீஸ் ரூமில் உட்காந்து நான் மிஷின் வைக்கல, புரியுதாப்பா? நானும் விவசாய குடும்பத்தில் உட்காந்து மம்முட்டி எடுத்து எல்லாத்தையும் களையை கொத்திட்டு தான் விவசாயத்தில் இருந்தால் வெளியே நான் இங்கே வந்திருக்கேன். ஏன்னா இதில் எவ்வளோ அதிர்வுத்தன்மை இருக்குன்னு சொல்லிட்டு நான் ஆஃபீஸ் ரூமில் உட்காந்து ஓட்டினா எனக்கு அதிர்ச்சியாக தான் தெரியும். ஏன்னா அது கஷ்டம் தான். ஆனால் விவசாயி எல்லாருமே சரி, விவசாயி ஓட்டும் போது அவங்களுக்கு அதிர்ச்சி பெருசாக தெரியாது. மிஷினரி பொறுத்தவரை ஓகே, ஏன்னா நான் ஓட்டி பார்த்ததுல பக்காவாக இருக்குது. ஆனால் விவசாயி கலக்கத்தோட எனக்கு பெனிஃபிட் இது ஓகே அப்படின்னும் போது இது அதிர்ச்சின்றதெல்லாம் பெரிய விஷயம் இல்லவா, க்ளீனாக இருக்குது, பக்காவாக இருக்குது.
சரிங்கண்ணா. இப்போ இதில் வந்து என்னென்னலாம் வரணும் ஆப்ஷனு?
இதில் ஆப்ஷன் வந்து மொத்தம் வந்து இதுக்கு தேவையான கலப்பை எல்லாம் கொடுத்துட்றேன். மெயினாக வந்து இவங்களுக்கு என்ன தேவை, முதல்ல களையை எடுக்கணும். களை எடுக்கிறதுக்கு தேவையான 2 அடி கலப்பையும் 4 அடி கலப்பையும் கனெக்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துட்றேன்ப்பா. அடுத்தது வஞ்சி ஓட்டணும். வஞ்சி ஓட்டுறதுக்கு தேவையான கொழுவை நான் கொடுத்துட்றேன். இதில் இது கொழு வஞ்சி ஓட்டுறதுக்காக கொழு ஒன்று கொடுத்துட்றேன். சரி, அடுத்தது என்ன பண்ணணும், இவங்களுக்கு நம்ம சட்டி கலப்பை மாதிரி 2 கொடுத்துட்றேன்.
சரிங்கண்ணா. ஓகே
சப்போஸ் அந்த வரப்பை வெட்டணும் அப்படின்றதுக்கு சட்டி கலப்பை கொடுத்துட்றேன்.
ஓகே.
அதுக்கப்புறம் அழுத்தி ஓட்டணுன்றதுக்காக ஒரு கிளாம்ப் ஒன்று கொடுத்துட்றேன். இதுக்கு தேவையான டூல்ஸ் பாக்ஸு, இதுக்கு தேவையான சர்வீஸ், மெயினாக சர்வீஸ் தேவையான நம்ம பெனிஃபிட் அவங்களுக்கு பண்ணுறோம்ப்பா. ஏன்னா மேக்ஸிமம் நான் YouTube சேனல் வச்சிருக்கேன், விவசாய மகன் YouTube சேனல் வச்சிருக்கும் போது அவங்களுக்கு தேவையான நம்ம பெனிஃபிட்டாக பண்ணணும். பெனிஃபிட்டாக பண்ணணும்னா அவங்களுக்கு என்ன பண்ணணும், அடுத்தது அவங்களுக்கு என்ன அதில் ஏதாவது ஃபால்ட் வந்துடக்கூடாது யோசிச்சு தான் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கேன்.
சார் சொன்ன மாதிரி மெயின் வந்து சர்வீஸ் தான்.
ஆமாம்பா,
சாரோட பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாமே சர்வீஸ் ஷெட்டு தான். ஏன்னா இவர் ஃபேமஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ். ஏன்னா ஒரு பெரிய நிறுவனமாக இருந்தாலுமே அவங்கக்கிட்ட சர்வீஸ் டீம் இருக்காது.
ஆமாம்,
ஏன்னா அடிப்படையே வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் தான்.
ஆமாம்பா,
அது பெஸ்ட்டாக இருந்தால் தான் நம்ம அடுத்தடுத்து பண்ண முடியும்.
ஆமாம். சர்வீஸ் வந்து இப்போ ஒரு மிஷினரி கொடுக்குற விஷயம் இல்லைப்பா. அதை கொடுத்து எடுத்து ஓட்டும் போது ஒரு ஃபால்ட் வந்துச்சுன்னா விவசாயி மனசே கஷ்டப்பட்டுரும். விவசாயத்துக்கு ஏன்டா இதை வாங்கணும்னு ஒரு எண்ணம் வந்துடும். அவங்களுக்கு எடுத்து கால் பண்ணி சரி ஓகே இது ஒரு பெனிஃபிட், இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க சொன்னாலே அவங்க புரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா எல்லாருமே புரிஞ்சுக்கிற தன்மை உள்ள அதிகம் உள்ளவங்க தான் எல்லாருமே. விவசாயியை பொறுத்த அளவுக்கு நம்ம இதை ஃபால்ட்டு இதை பண்ணுங்கன்னு சொன்னாலே புரிஞ்சுக்குவாங்கப்பா. அதை ஆப்ஷன் சொன்னாலே போதும்.
சரிங்கண்ணா. இதில் கியர் சிஸ்டமும் வந்துருமாண்ணா?
இதில் கீர் சிஸ்டம் இருக்குப்பா. இதில் வந்து 2 கீர்ப்பா, மொத்தம் 2 கீர்.
ஓகே
ஏன்னா மொத்தம் வந்து 2 கீரில் ஹை லோன் கொடுத்துருப்பாங்க. இது ஃப்ரண்ட்டில் தன்னா லோப்பா, ஸ்பீடு கொஞ்சம் ஸ்லோவாக ஓட்டிக்கலாம். இதை நார்மலாக வண்டி நிறுத்தணும் போது இதை நியூட்ரல் ஒன்று கொடுத்துருக்காங்க. பேக்கில் வந்து ஹை ஸ்பீடு, ஹை ஸ்பீடு கொடுத்துட்டா ஸ்பீடு இன்னும் கொஞ்சம் ஹெவியாக ஓடும். இப்போ நம்ம உழவு ஓட்டுறதை ஒரு 1.5 மணி நேரம் ஓட்டுறதை 1 மணி நேரத்தை ஓட்டிடலாம், அந்த அளவுக்கு ஸ்பீடு கொடுத்துருக்காங்கப்பா.
ஓகே சரிங்கண்ணா.
அடுத்தது என்ன பெனிஃபிட்னா ரிவர்ஸ் கியர் கொடுத்துருக்காங்க.
ஆ
ரிவர்ஸ் கியர் எப்படி போகணும்னா இது நியூட்ரல் பண்ணிட்டு இதில் ஒரு கிளச்சு ஒன்று இருக்கும். இதை அழுத்தி பிடிச்சின்னா அப்படி கிளச்சை ஓட ஓட ரிவர்ஸ் வந்துருப்பா.
சரிங்கண்ணா. நம்ம இந்த வீடியோ கடைசியிலேயே ஃபார்மரோட தோட்டத்துக்கு போய் நம்ம ஓட்டி காட்டலாம்.
கண்டிப்பாக ஓட்டி காட்டலாம். ஒரு வீடியோ ஒன்று ஓட்டி காட்டுறது உங்களுக்கு போட்டுறேன்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. இப்போ இது வந்து ஹை எண்ட் மாடலுங்களா?
இது ஹை எண்ட் மாடல்ப்பா.
சரிங்கண்ணா. இப்போ இன்னொரு மாடல் காட்டுங்க.
இன்னொரு மாடல் வந்து 26,000 ரூபாய் அதனோட ரேட்டுப்பா.
ஓகே.
இப்போ ஹை எண்ட் மாடலும் லோ மாடலுன்றதுலாம் ஒரு விஷயமே இல்லைப்பா. இப்போ வந்து ஒரு விவசாயிகளுக்கு ஒரு விவசாயி கொடுக்கணும்னா ரேட்டு ஒரு ப்ரைஸ் வந்து கம்மியாகும், கொஞ்சம் குவாலிட்டியாக கொடுக்கணும் நம்மளோட எண்ணம். இப்போ 26,000 ரூபாய்க்கு ஏன் அந்த மிஷினரி நம்ம அவங்களுக்கு பண்ணணும்னு நினைக்கிறேன்னா, இதில் எல்லாமே ஒர்த்தாக இருக்குது. இதனோட பவர் ஓகே, இதனோட குவாலிட்டி ஓகேன்றதுக்காக தான் 26 ரூபாய்க்கு ஒரு மிஷினரி தரோம். இந்த மாடலில் வந்து எல்லாமே நல்லா தான் இருக்குது. இதுக்கு அதுக்கும் பெனிஃபிட்னு ஒன்று பார்த்தோம்னா ஒரு 2 ஏக்கர் கண்டினியூவாக ஓட்டணும், கண்டினியூவாக ஓட்டினே இருக்கணும், 5 மணி நேரம் ஓட்டினே இருக்கணும் அப்படின்னு 10 மணி நேரம் ஓட்டினே இருக்கணும் போது கொஞ்சம் ஹெவியாக கொடுக்கணும். ஏன்னா ஒரு ஏக்கர் தான் நிலம், அந்த ஒரு ஏக்கர் நான் பக்கத்தில் ஒரு கஸ்டமர் ஏதோ ஒரு 5 சென்ட் 10 சென்ட் ஓட்டிங் கொடுப்பேன் அப்படின்னு பெனிஃபிட் பண்ணுறவங்களுக்கு இதுவே போதுமா.
சரி, சரிங்கண்ணா.
26,000 ரூபாயிலே நல்லா தான் இருக்குது.
இப்போ இதில் வந்து சவுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணிக்கலாமா, இல்லை பூந்தோட்டம் அந்த மாதிரி எந்தெந்த பயிருக்கெல்லாம் இதை பயன்படுத்திக்கலாம்?
இதில் எல்லா பயிரும் விவசாயி பொறுத்தளவுக்கு ஒரு 2 அடி கால் போட்டு ஏதோ விவசாயம் பண்ணுறாங்களா அவங்களுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்க? இப்போ ஒரு விவசாயிக்கு வந்து வழி போகிறதுக்கு டிராக்டர் போகிறதுக்கு வழி இல்லை. இன்றைக்கி ஒரு 50 சென்ட் இருக்குன்னா அந்த 50 சென்ட் இதாலே ஓட்டி விவசாயம் பண்ணலாம். புரியுதாப்பா? இன்னைக்கு பூந்தோட்டம் அதிகம் வச்சிருக்காங்க, அதில் யார் மல்லி அதிகம் போடுறாங்க. அந்த மல்லியில் களை எடுக்கணும்னா 10 நாளைக்கு ஒரு தடவை களை எடுத்துக்கினே இருக்கணும் மல்லியில். ஏன்னா அதனோட ஊடு பயிர் வந்து கொஞ்சம் இடையிடையே இருக்கும். இடையிடையே இருக்கும்போது களை அதிகமாக உருவாக்கினே இருக்கும். அந்த களையை நம்ம என்ன பண்ணணும், ஆளை வச்சு கொத்தோம்னா 10 நாளைக்கு ஒரு தடவை டெய்லி ரெகுலராக கொத்தினே இருக்கணும்.
ஓகே,
அதனால நம்மளுக்கு செட் ஆகாது. இதை பொறுத்த அளவுக்கு எங்கே வேணாலும் இப்போ மல்லிகை தோட்டத்துக்கு, சவுக்கைக்கு, மற்ற எந்த விவசாயத்துக்கெல்லாம் பெனிஃபிட் ஆனது.
சரிங்கண்ணா. அப்போ ஒரு ஏக்கர் வச்சுருக்காங்கன்னா கண்டிப்பாக வாங்கிக்கலாம் இது.
கண்டிப்பாக ஒரு ஏக்கர் நிலம் வச்சிருக்க விவசாயிக்கு ஆளுக்கு ஒரு மிஷின் வீட்டில் கண்டிப்பாக இருக்கணும்.
சரிங்க,
விவசாயம் ஆள் ஒரு மிஷின் தான் விவசாயமே பண்ண முடியுமா.
சரிங்கண்ணா. இப்போ எங்கள் ஊர்லாம் இதை பிஸ்னஸாகவே பண்ணவும் ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியும் பண்ணுறது நல்லதா?
இப்போ பிஸ்னஸ்னா இப்போ ஒரு ஏக்கர்னு சொல்லிட்டு நம்ம மிஷினரி அவர் வாங்கி போறாரு. ஆனால் அவர் அங்கே ஒரு ஏக்கர் ஓட்டும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, பக்கத்தில் சுற்றி இருக்கிற ஒரு 5 ஏக்கர் என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு ஒரு மணி நேரம் ஓட்டி கொடுங்க, எனக்கு ஒரு மணி நேரம் ஓட்டி கொடுங்கன்னு சொல்லிட்டு தான் விவசாயிக்கே கொடுக்குறோம். நேற்று நடந்த ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு விவசாயிக்கு ஒரு மிஷின் கொடுத்துருந்தேன். அந்த மிஷினை ஓட்டுறதுக்கு பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட எனக்கு வந்து ஓட்டு ஓட்டு 10 நாள் சொல்லிக்கிறாரு. ஆனால் அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, நான் எனக்கு ரெகுலராக ஓட்டுற வேலை இருக்கு, நான் வரேன் வரேன்னு சொல்லின்னு இருக்கும்போது அவர் வந்து இன்னொரு மிஷின் வாங்கி போயிட்டாரு.
ஆ,
நடக்குது எப்படி விவசாயிகள் என்ன நடக்குது தெரியுதா?
ஓகே ஓகே
10 நாளாக எனக்கு அப்படின்னா அவரும் நல்லா ஓட்டுறாரு, நல்லா அவருக்கே டைம் கிடைக்க மாட்டுது அப்படின்னு சொல்லும் போது அவர் இன்னொரு மிஷின் நேற்று ஒன்று டெலிவரி கொடுத்தோம்.
ஓகே. அப்போ வாடகைக்கும் பயன்படுத்திக்கலாம். 26,000ன்றப்ப கொஞ்சம் குறைஞ்ச விலையிலே கிடைக்குது.
ஆமாம், 26,000ன்றது வந்து இது வந்து சம்பாதிக்கிறது பெரிய விஷயம் இல்லைப்பா.
ஆமாம் ஆமாம்
இவங்க மேக்ஸிமம் ரன் பண்ணா அந்த மாசத்துக்குள்ளே அதனோட பணத்தை அமௌண்ட்டை எடுத்துடலாம்.
ஆமாம். ஏன்னா அந்த கூலி கொடுக்கறது புதுசாகவே வாங்கிட்டு போயிடலாம்.
ஆமாம், கூலி இப்போ ஒரு மாட்டை வச்சு ஒரு கால் ஓட்டணும்னா மாட்டுக்கு கரெக்டாக 1100 ரூபா இல்லாத மாடு ஓடாது. புரியுதாப்பா? இதில் அதே ஓட்டி 1100 ரூபாயில் வாங்கிக்கலாம். இதில் அப்படியே செலவுன்னு பார்த்தா ஒரு 300 ரூபா பெட்ரோல் ஆகும், அவ்வளோதான்.
சரிங்க. ஓகே ஓகே.
இது ஆள் கூலியும் இந்த வண்டியோட எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டும் மீதி அவங்களுக்கு கிடைச்சிரும். இது லாபகரமாக இருக்கும் ஒரு விவசாயி.
சரிங்கண்ணா, சரிங்கண்ணா. இப்போ இந்த power weeder பொறுத்த வரைக்கும் அதிக லெவலில் எதனா மெயின்டெனன்ஸ் பண்ணோம் அந்த மாதிரி எதனா இருக்கு?
இது மெயின்டெனன்ஸ்லாம் ஒன்றும் இல்லைப்பா. இதனோட வந்து இதில் கொடுக்குறது பிஸ்டன் போர் தான்.
ஓகே
அந்த போரை பொறுத்தளவுக்கு நம்ம ஹெவி லோடு கொடுக்கும்போது தான் அந்த பிஸ்டன் பிடிக்கும். புரியுதாப்பா? பெட்ரோல் ஆயில் சர்வீஸ் பக்காவாக பண்ணிடணும். ஆயில் சர்வீஸ் பக்காவாக பண்ணால் எப்படி பண்ணணும்னா 20 litre petrol, 20 litre petrol ஓட்டி ஓட்டி முடிச்ச உடனே ஆயில் சர்வீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
okay. ஆ, ஓகே.
எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் ஆயில் சர்வீஸ் பக்காவாக பண்ணிட்டா அதனோட பிஸ்டனாக இருக்கட்டும், அதனோட போராக இருக்கட்டும், அது ஹெட்டாக இருக்கட்டும், எல்லாமே பக்காவாக இருக்கும்பா.
அண்ணா, இப்போ நம்ம கம்பெனி வந்து இங்கே விழுப்புரத்து டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. இப்போ நம்ம சுத்தவட்டம் டேரெக்டாக வந்து வாங்கிப்பாங்க.
ஏப்பா இன்னைக்கு இப்போ வந்து காலையில் ஒரு கஸ்டமர் திருப்பத்தூர்லேருந்து கால் பண்ணார்.
இப்போ மற்றவங்களுக்கு எப்படி நான் அனுப்புறது? சரி சரி
அவர் கேட்ட ஒரே ஒரு வார்த்தை என்னன்னா, 26,000 ரூபாய் மிஷின் கிடைக்குது, நான் பக்கத்தூரில் கேட்கும்போது 31,000 சொன்னாங்க, அதுக்கு இதுக்கும் நாங்கள் கணக்கு பார்க்கும்போது நீங்கள் கொரியர் வச்சா எனக்கு ஓகேங்க, கொரியர் வச்சிருவேன்னு கேட்டேன் திருப்பத்தூர் கஸ்டமர்.
35,000 ஆக்சுவலாக வெளியில்.
ஆமாம், 35,000 மேக்ஸிமம், எனக்கு 35,000 கம்மியாக கிடைக்கல அப்படின்னாரு. 26,000 ஓகே, எனக்கு கொரியர்னா வந்துடும் போது ஒரு 1000 ரூபா வந்துடும், எனக்கு அங்கேருந்தே பண்ணிவிடுங்க. ஏன்னா எது வந்தாலும் YouTube சேனலில் நீங்கள் எப்படி ஓட்டுறது என்ன பண்ணுறீங்க போடுறீங்க, நான் அதை பார்த்து நான் பார்த்துக்கிறேன், நான் எனக்கு பெனிஃபிட்டாக தெரியுது, எனக்கு ஒரு வீடு அனுப்புங்கன்னாங்க. அவங்களுக்கு கொரியர் பார்சல் பண்ண போகிறோம்பா.
சரிங்கண்ணா. இப்போ நம்ம 26,000 தான் தரோம் அப்படின்றதுனால தரத்தில் எதனா ப்ராப்ளம் இருக்காதுல்ல?
இது 26,000 தரதெல்லாம் பிரச்சனை இல்லைப்பா. இதில் அதில் உள்ள குவாலிட்டிக்கு 26,000 ரூபாய்க்கு அமௌண்ட் என்னன்னா என்னை பொறுத்தளவுக்கு விவசாயிக்கு ஒரு பெனிஃபிட் பண்ணுன்றதுக்காக தான். இதில் நான் 30,000 வித்தாலும் தெரிய போகிறது, 35,000 வித்தாலும் தெரிய போகிறது கிடையாது. ஏன்னா நான் பண்ணுறது வந்து கரெக்டாக பண்ணுறோம். ஒரு கஸ்டமரை பொறுத்தளவுக்கு நான் விவசாயிகளுக்கு தேவையானதை மட்டும் கரெக்டாக பண்ண நினைக்கிற ஆள் நம்ம. அதனால 26,000 ரூபாய்க்கு எனக்கு விஷயமே கிடையாது, 26,000 ரூபாய்க்கு பண்ணுறோம்.
சரிங்கண்ணா. அப்போ அதுலேயே வந்து ஒரு அட்டாச்மெண்ட்டு ஃப்ரீயாக தரேன்னு சொன்னீங்க, அதையும் சொல்லிடுறீங்களா?
ஆமாம், இது அட்டாச்மெண்ட் பேக்கில் கால் ஓட்டுறது, அதான் சொல்கிறேன், வண்டி ஓட்டணும். அது வந்து தனியாக வாங்கினா ஒரு 1800 ஆகும். அந்த 1800 ப்ளஸ் தான் 26,000, மொத்தமாக 26,000 ரூபாய்க்கு அதை சேர்த்து கொடுத்துறோம்ப்பா.
இப்போ Power Weeder லான்ச் பண்ணியிருக்கீங்க உங்கள் கம்பெனியில், அதை தொடர்ந்து வேறு என்ன கிடைக்கும் ப்ரோ?
ஆமாம், இப்போ ரொட்டேட்டர் கண்டிப்பாக ஒரு விவசாயிகளுக்கு வந்து ஒரு பெனிஃபிட்டான பெஸ்ட்டான ரொட்டேட்டர் கொடுக்கணும்னு ஒரு எண்ணத்தில் இருந்தேன். ஏன்னா இது எய்ம்லாம் வந்து நான் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கும்போது ஒரு Power Weeder விவசாயிகளுக்கு தேவையானதை கொடுக்கணுன்றத நினைப்போட கொஞ்சம் ஹெவியாக கொடுக்கணும். ஒரு பொருளை அவங்க கிட்ட கொடுத்தா திரும்ப அவங்க நம்ம கிட்ட திரும்ப வரக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் நான் பொருளை இறக்குவேன். அப்படி வந்து தான் அந்த கெஜா ரொட்டேட்டர். இந்த கெஜா ரொட்டேட்டர் என்ன ஆப்ஷன் இருக்குன்னு பார்க்கும்போது இதை நான் வந்து ஒன் டைம் முதல்ல பார்த்தேன். இந்த கெஜா ரொட்டேட்டரில் எல்லாமே ஹெவியாக கொடுத்துருந்தாங்கப்பா. ஏன்னா நான் எப்பவுமே ஒரு ப்ராடக்ட் எடுக்கும்போது அந்த ப்ராடக்ட்டை ஓட்டி பார்த்து தான் நான் ஒரு ரொட்டேட்டர் எடுப்பேன். இதை ஓட்டி பார்க்கும்போது என்ன பண்ணனா, சரி இதில் என்ன பவர் இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது பேக்கில் ஒரு டோர் கொடுத்துருந்தாங்கப்பா. இந்த பரம்பில் வந்து நான் வண்டி ரிவர்ஸில் ஓட்டும் போது மண்ணை கம்ப்ளீட்டாக தள்ளி போகும்போது ஒரு டோர், சில ரொட்டேட்டர்லாம் டோர் வளைஞ்சிரும். ஆனால் இதில் கொடுத்துருக்க டோர் வந்து ரொம்ப ஹெவியாக கொடுத்துருக்காங்க. அதனால அந்த ரொட்டேட்டர் அப்போ தான் தெரிஞ்சுக்கினேன், இந்த டோரில் இப்போ கொடுத்த பவர் எல்லாமே பரம்பில் இருக்கும். ஏன்னா ஒரு மண்ணை தள்ளுற அளவுக்கு டோர் கொடுக்கும்போது உள்ள இப்போ மோட்டராக இருக்கட்டும், உள்ள கியர் பாக்ஸாக இருக்கட்டும், எல்லாமே ஹெவியாக தான் கொடுத்துருப்பாங்க. அப்படி யோசிக்கும் போது ஓட்டி பார்த்தேன். ஓட்டி போது எல்லாமே ஹெவியாக இருக்குப்பா. இதெல்லாம் நாய்ஸ் சவுண்டு, நாய்ஸில் எதுவுமே மண்ணு பிடிக்கிறது எந்த பிரச்சனையுமே கிடையாது. ரொட்டேட்டர் அருமையாக இருக்குப்பா.
ஓகேங்கண்ணா. இப்போ இந்த ரொட்டேட்டரோட மாடலு இதோட ஒர்க்கிங் சொல்ல முடியுமா?
இதில் இப்போ வந்து 42 பிளேடு பா. இது இதில் 42 blade single speed.
42 பிளேட்.
Single ஸ்பீடுன்னும் போது விவசாயிகளுக்கு வந்து ஒரு 40-45 HP tractor வச்சிருப்பாங்க. 45 HP tractor வச்சிருக்கும் போது அதுக்கு தகுந்த மாதிரி லோடு கொடுக்கணும். லோடு கொடுக்கணும்னா சிங்கிள் ஸ்பீடில் தான் வாங்கணும். சிங்கிள் ஸ்பீடில் 42 ரொட்டேட்டர் இது. இதில் ஹெவி இருக்குது. இதில் ஹெவினா வந்து அதுவும் 42 இருக்குது, 36 பண்ணுறோம்பா. இதில் மொத்தம் 4 டைப் பண்ணிட்டு இருக்கோம். மொத்தம் சிங்கிள் ஸ்பீடு, அதுக்கப்புறம் ஹெவி, அதுக்கப்புறம் ஒரு நாலு மாடல் பண்ணிட்டு இருக்கேன்.
சரிங்கண்ணா. ஸோ இப்போ ரொட்டேட்டருக்குலாம் ஒரு சிலவங்க மானியம்னு சொல்கிறாங்க, நீங்கள் மானியம் பண்ணுறீங்களா?
இப்போ ஒரு மானியம் பண்ணுறேன்னா இப்போ ஒரு ரொட்டேட்டர் ரேட்டு வந்து 1,30,000 ரூபா வச்சு அதை மானியம் பண்ணலாம். சொல்றது புரியுதாப்பா? 1,30,000 வச்சு அதை மானியத்தில் அரேஞ்ச் பண்ணி அதில் வந்து 45,000 ரூபா மானியம் அப்படி கிடைக்கும். அது நிறையா இருக்குது. அந்த ப்ராசஸ் கொஞ்சம் பெருசு. இப்போ நம்ம விவசாயிகள் நம்ம டப்புன்னு ஒரு ஷார்ட்டாக முடிக்கிறதா நம்மளுக்கு விவசாயம் யோசிக்கிறாள், புரியுதா? இந்த ரொட்டேட்டர் 1 லட்ச ரூபாய்க்குள்ள அங்கே பண்ணிட்டு இருக்கேன்னா விவசாயிகளுக்கு ஏதாவது ஓகே சீக்கிரம் வாங்கி போய் ஏதாவது பெனிஃபிட் எடுத்துக்கிட்டோம், ஏதாவது அவங்க சம்பாரிச்சிக்கிட்டோம், அவங்க திரும்ப நம்ம கிட்ட வரவே கூடாதுன்றதுக்காக தான் 1 லட்ச ரூபாய்க்குள்ள ரேட்டை பண்ணி இந்த ரொட்டேட்டர் பண்ணிட்டு இருக்கோம்.
சரிங்க. இதோட ப்ரைஸ்ண்ணா?
ப்ரைஸ் இந்த ரொட்டேட்டர் ப்ரைஸ் வந்து 42 ரொட்டேட்டரில் 95 ரூபாய் பண்ணிட்டு இருக்கேன்.
சரிங்க.
அதே விவசாயிகளுக்கு வந்து ஒரு இன்னமும் பெனிஃபிட்டாக தான் பண்ணணும், ஒரு 1000 ரூபாய் கம்மி பண்ணி அது பண்ணிட்டு இருக்கேன். அவங்களுக்கு தேவை கிரீஸ் கன்னு ஸ்பேர் ஏதாவது எக்ஸ்ட்ரா கொடுத்து விட்றேன். சரி, அவங்களுக்கு திரும்ப வந்து அவ்வளோ தூரத்தில் எடுத்து போகிறாங்க, இப்போ என்ன நினைக்கிறீங்க, இந்த ரொட்டேட்டர் வந்து நான் விழுப்புரம் மாவட்டத்து உள்ளே எடுத்துட்டு பண்ண நினைக்கிறீங்களா? இல்லை. ஒரு ரொட்டேட்டர் கொல்லிமலை, இன்னொன்று வந்து ரொட்டேட்டர் வந்து ஜவாது மலை, இன்னொன்று வந்து போலூர். இதை மாதிரி ஏரியாவில் ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் தான் அமைச்சிருக்கேன்.
ஓகே ஓகே,
ஒரு ரொட்டேட்டர் தஞ்சாவூர் பண்ணியிருக்கேன். ஏன்னா அங்கேருந்து டாடா ஏசியில் வாடகை கொடுத்து எப்படி எடுத்து போகணும் கூட யோசிக்கலைங்க.
சூப்பர்ண்ணா.
போனால் அவர்கிட்ட வாங்கி போயிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் வந்து வாங்கி போனாங்க.
அவர்கிட்ட போனால் பொருள் நல்லாயிருக்கும், சர்வீஸும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு.
சர்வீஸ் ஆமாம், இவனுக்கு தேவையான ஸ்பேர். இப்போ ரொட்டேட்டர் எடுத்து போனோடனே ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, ஒரு கீர் பாக்ஸ் உடஞ்சி போச்சு அப்படின்னு போது நம்ம என்ன யோசிப்போம், நம்ம ரொட்டேட்டர் வித்துட்டோம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்கிற ஆள் நம்ம கிடையாதுங்க. அதனோட கீர் பாக்ஸ் அரேஞ்ச் பண்ணி நான் கொடுத்துருவேன், அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
சரிங்க. இப்போ இங்கே இருக்கிறதெல்லாம் உங்கள் சர்வீஸோட டூல்ஸுங்களா?
ஆமாப்பா, இப்போ வந்து ஒரு மிஷினரி பொறுத்தளவுக்கு இப்போ மேக்ஸிமம் வந்து ஒரு மிஷினரி தயாரிக்கிறது விஷயம் இல்லை, அதுக்கு தேவையான ஸ்பேர் இருக்கணும். ஒரு மிஷின் ஓடும்போது ஒரு புள்ளி கட்டெல்லாம் புள்ளி கிடைக்கிறது கஷ்டம். அதனால தேவையான ஸ்பேர் கம்ப்ளீட்டாக நம்ம வீரா சர்வீஸ் சென்டர் இருக்குது. இது வந்து நம்ம வீரா சர்வீஸ் சென்டருக்கு சர்வீஸ் சென்டர் மெயினாக இருக்குன்னா ஒரு ஆஃபீஸ் வந்து நம்மளோட ஆஃபீஸ் இதாங்க. இந்த ஆஃபீஸ் நம்ம எதுக்காக இப்போ யூஸ் பண்ணியிருக்கோன்னா, நம்மளுக்கு வந்து நிறையா ஃபோன் கால் வருது. ஃபோன் கால் வந்து அரேஞ்ச் பண்ணி நம்மளால் பேச முடியல. நான் உள்ளே வந்து ஒர்க்கில் இருப்பேன். அப்போ வந்து என்ன பண்ணோம், நம்ம பாப்பா அவங்களுக்கு தனியாக ஒரு சிம் வாங்கி கொடுத்து அவங்களுக்கு ஒரு ஃபோன் வாங்கி கொடுத்துருக்கேன்.
ஓகே ஓகே,
இவங்க அந்த கஸ்டமர் உள்ள ஹேண்டில் பண்ணி ஒவ்வொரு விஷயத்தையும் இந்த இருங்க அந்த ஒர்க்கில் இருக்காங்க, இதில் வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சிருந்து நம்மகிட்ட காட்டுறதுக்காக இந்த ஆஃபீஸில் வந்து எல்லா சிஸ்டம், இவங்களுக்கு தேவையான பில்லிங்கு எல்லாத்தையும் பக்காவாக பண்ணுறது ஆஃபீஸ் போட்டிருக்கீங்க.
சரிங்கண்ணா. ஸோ வர ஃபார்மரும் இங்கே உட்கார வச்சு பேசுறது கரெக்டாக இருக்கும்.
இங்கே வர கஸ்டமர் முதல்ல வெயிலில் எல்லாரும் ரொம்ப களைச்சி போய் ரொம்ப 400 கிலோமீட்டர் 300 கிலோமீட்டர் வராங்க.
சரி சரி,
அவங்க வந்து இங்கே ரொம்ப கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக இந்த ஆஃபீஸ் செட்டப் போட்டிருக்கோம்.
ஓகே,
ஆஃபீஸ் போட்டு ஒரு ஷாப்பை ஒன்று போட்டிருக்கேன். வந்தால் உள்ளே போய் ரெஸ்ட் எடுங்க.
சரி சரி, ஓகே.
ரெஸ்ட் எடுத்துகிட்டு நீங்கள் சாப்பாடு டைமில் சாப்பாடு நம்ம பக்கத்தில் ஹோட்டல் இருக்குது, அவங்களுக்கு தேவையான சாப்பாடு, ஃபுட்டு, காஃபி எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணுறதுக்காக நாங்கள் ஆஃபீஸ் செட்டப்.
ஆனால் இப்போ கொரியர் வந்து நீங்கள் அனுப்புகிறீங்க, இப்போ சேஃப்டியாக எப்படி மிஷின் உடையாத அளவுக்கு அனுப்புகிறீங்களா?
இப்போ வந்து கொரியர் அனுப்புறது இங்கே வந்து ஒரு லாங்கில் ஒரு 400 கிலோமீட்டர் 500 கிலோமீட்டர் போகணும்பா. சேஃப்டியாக அனுப்புனா அந்த பாக்ஸில் தான் நம்மளுக்கு கொரியர் அவங்களுக்கு அனுப்பிச்சுடுவேன்.
ஓகேங்க.
ஏன்னா அங்கே போயிட்டு அவங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனை கூட வந்துடக்கூடாது. ஒரு பொருள் டேமேஜ் ஆகிட்டாலும் அந்த மிஷின் ஓடாது.
ஆமாம்,
அதனால பாக்ஸில் ஹெவியாக வச்சு அவங்களுக்கு அனுப்பிச்சுட்றோம் கொரியர்.
சரிங்கண்ணா. ஏன்னா இது பார்க்குறப்பே நல்லா சூப்பராக இருக்குது பேக்கிங் வந்து.
ஆமாம்மா, இந்த பாக்ஸில் தான் அவங்களுக்கு அனுப்பிச்சிட்டு இருக்கேன்.